மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இயேசுவின் ரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, கடந்த வாரங்களிலே அன்னையினுடைய இந்த மன்றாட்டு மாலையில் அன்னையே என்ற பல தலைப்புகளில் இந்த தாயானவளை நாம் எவ்வாறெல்லாம் போற்றி புகழ்கிறோம் என்று பார்த்தோம். இந்த வாரத்திலிருந்து கன்னிகையே என்ற தலைப்பிலே அன்னையை போற்றி அந்த தாயினுடைய பரிந்துரையை நாடுகிற சில மன்றாட்டுகளை குறித்து பார்ப்போம். முதலாவதாக இன்றைய நாளிலே மகா புத்தி உடைத்தான கன்னிகையே அல்லது புதிய தமிழிலே பேர் அறிவு மிகு கன்னியே என்ற இந்த தலைப்பில் உள்ள மன்றாட்டை குறித்து நாம் பார்ப்போம். இந்த தலைப்பு என்ன சொல்ல வருகிறது? புத்தி, அறிவு, பேரறிவு, மகா புத்தி என்னும்போது மிகுந்த அறிவு உடைய ஒரு கன்னியாக இந்த தாயானவள் இருந்தார் என்பதை தான் நாம் பார்க்கிறோம். இந்த காலகட்டத்திலே நமக்கெல்லாம் கோபம் வரும்போது சாதாரணமாக நாம் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை, அடுத்தவர்களை திட்டும் போது கோபமாக நாம் பேசுகிற வார்த்தை அறிவில்லை அப்படின்னு மிக எளிதாக நாம் கேட்கிறோம். இதை வழக்கமாகவும் நாம் கொண்டிருக்கிறோம். இப்ப யாரை நோக்கி இதை சொல்கிறோம், யாரை பார்த்து இந்த மாதிரி திட்டுவோம் அப்படின்னா, இறைவன் கொடுத்த அந்த அறிவை, புத்தியை சரியாக பயன்படுத்த தவறுகிற மனிதர்களை தான் நாம் அவ்வாறாக திட்டுகிறோம். இப்ப அன்பார்ந்தவர்களே, இந்த தாயை நாம் அறிவு மிக்கவராக, பேரறிவு உடையவராக நாம் அடையாளம் கண்டுகொள்கிறோம் அப்படின்னா என்ன சொல்ல வருகிறோம்? எந்த காரியத்திலும் மிகுந்த நிதானத்தோடு சிந்தித்து செயல்படுகிற ஒரு தாயாக, ஒரு கன்னியாக அன்னையானவள் இருந்தார் என்பதுதான் இந்த மன்றாட்டை எடுத்துரைக்கிறது. அதிலும் குறிப்பாக பேரறிவு மிகுந்தவர், மகா புத்தி உடைத்தானவள் அப்படின்னு நாம சொல்லும் போது என்ன சொல்ல வருகிறோம்? எல்லா காலங்களிலும் எல்லா காரியங்களிலும் அந்த நிதானத்தையும் யோசித்து செயல்படுகிற அந்த திறனையும் இந்த தாயானவள் செயல்படுத்தி வந்தாள் என்பதை தான் அது குறிக்கிறது. சும்மா சொல்றோமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. அன்பார்ந்தவர்களே, திருவிவிலியத்திலே இதற்கான அடிப்படை, அன்னையுடைய வாழ்விலே அதற்கான தெளிவு இருக்கிறதை நாம் பார்க்கலாம். முதலாவது ஆண்டவர் சொன்னதை பார்ப்போம். மத்தேயுடைய நற்செய்தி 25வது அதிகாரம் ஆரம்பம் முதலே ஆண்டவர் 10 கன்னிகளை பற்றி பேசுகிறார். அதிலே 5 பேரை அறிவு உடையவர்களாக, முன்மதி உடையவர்களாகவும், மற்ற 5 பேரை அறிவிலிகளாகவும் அவர் சொல்கிறார். யார் அறிவு முன்மதி உடையவர்கள் அப்படின்னா, தங்களுடைய சூழலை அறிந்து தேவையை உணர்ந்து அனைத்தையும் தயாரித்து காத்திருந்தவர்கள் தான் முன்மதி உடையவர்கள், அறிவு உடையவர்கள். அவ்வாறு செய்ய தவறினவர்கள் அறிவிலிகளாக இருக்கிறார்கள்.
இப்ப அன்னையினுடைய வாழ்க்கைக்கு நாம் வருவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பல தீர்க்க தரிசனங்களை நாம் பார்க்கிறோம். அன்னையுடைய வாழ்க்கையிலும் அவை நடக்கின்றன. முதலாவதாக ஆண்டவர் பிறந்த போது இடையர்கள் வந்து வானதூதர்கள் வந்ததையும் அவர்கள் சொன்ன காரியங்கள் எல்லாம் பத்தி அப்படியே மாதா கிட்ட வந்து அவங்க பேசுறாங்க. அதை அந்த அன்னையானவள் கேட்கும்போது மாதா கிட்ட அப்படியே பெருமை வந்துடல, ஐயோ என் புள்ளைய பத்தி இப்படி சொல்றாங்களே அப்படி சொல்றாங்கன்னு பெருமை கொள்ளவில்லை அந்த தாய். லூக்கா 2:19 நாம் வாசிக்கிறோம், அது அனைத்தையும் தன் உள்ளத்திலே இருத்தி அந்த தாயானவள் சிந்தித்தாளாம். உடனே படபடபடன்னு எதுவும் சொல்லலை, மனசுல வச்சு நிதானமாய் சிந்திக்கிற ஒரு தாயாக இருந்தார்கள். அதே ஆண்டவர் 12 வயதிலே அவர் காணாமல் போகும்போது 3 நாட்களாக அவரை தேடி அலைந்து கண்டு கொள்ளும் போது அந்த தாயானவள் அந்த சிறுவனாக இருந்த ஆண்டவரிடம் வந்து கேட்கிறார், ஏன்பா இப்படி பண்ண, நாங்க உங்களை இப்படி தேடி கொண்டிருந்தோமே அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்கிற பதில் இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிவதாக புரிந்து கொள்ள முடிவதாக இல்லை. லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 50வது வசனத்தை நாம் பார்க்கிறோம். அவர் சொன்னது இவர்களுக்கு புரியவில்லை. புரியலன்ன உடனே கோபப்பட்டு எதையும் சொல்லாது செய்யாது. இந்த தாய் என்ன செய்கிறார்? அமைதியாக அந்த காரியங்களையும் தன்னுடைய உள்ளத்திலே அவர் ஏந்தி சிந்திக்க ஆரம்பிக்கிறார். லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 51வது வசனம் இதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆண்டவருடைய காரியங்களிலே நிதானமாய் சிந்தித்து செயல்படுகிற ஒரு தாய். ஆண்டவருடைய சித்தம், அவருடைய வார்த்தை தனக்கு புரியாத போதும் காத்திருந்து அதை தியானித்து செயல்படுகிற ஒரு தாய். கப்ரியேல் வானதூதர் வரும்போது கூட ஐயோ எனக்கு பெரிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று உடனடியாக பதில் சொல்லல, மாறாக இது எப்படி நடக்கும் என்று கேட்டு தெரிந்து கொண்டு பின்னர் தான் அந்த தாயானவள் கப்ரியேல் வானதூதர் வழியாக ஆண்டவருக்கு இதோ உம்முடைய அடிமை என்று தன்னை ஒப்பு கொடுக்கிறார். இத்தகைய அருமையான குணங்கள் இந்த தாயிடம் இருந்ததினாலே, சிந்தித்து தியானித்து செயல்பட்ட ஒரு தாயாக இவர் இருந்ததினாலே தான் இந்த தாயினை நாம் மகா புத்தி உடைத்தான கன்னியை, பேர் அறிவு மிகு கன்னியே என்று சொல்லி அவரை நாம் வாழ்த்துகிறோம். இந்த தாயை நாம் பற்றி கொள்ளும் போது, அந்த தாயின் கரங்களை பற்றி நாம் வாழ கற்றுக்கொள்ளும் போது, அந்த தாயை போல நாமும் இறைவன் கொடுத்திருக்கிற அந்த அறிவினை தகுந்த முறையிலே பயன்படுத்தி அவருக்கு உகந்த வாழ்வு வாழ்கிற மனிதர்களாக மாறுவோம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவ்வாறு வாழ அந்த தாயினுடைய பரிந்துரையை நாடுவோம். அடுத்த வாரத்திலே வணக்கத்திற்குரிய கன்னியே என்ற தலைப்பில் இந்த மன்றாட்டு மாலை குறித்து நாம் சிந்திப்போம். மரியே வாழ்க.